அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா அருள்முறையாம் திருமறையிலே மனிதனுடைய கடந்த காலத்தை நினைத்து பார் என்பதாக நமக்கு அறிவிப்பு செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். கடந்த காலத்தை நாம் நினைத்து பார்க்கக்கூடியவர்களாக, நமது கடந்த கால வாழ்க்கையை நாம் எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையில் நமக்கு ஏராளமான இடங்களில் படிப்பனையாகவும் சில நேரங்களில் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமது கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது, நாம் எப்படி இருந்தோம் என்பதை பற்றியெல்லாம் நாம் எண்ணி பார்த்து நமது வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது சஹாபா பெருமக்கள் தங்களது முன் வாழ்க்கையை அன்புக்கினியவர்களை எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக, கடந்த கால வாழ்க்கையை அவர்கள் எண்ணி பார்த்து தங்களது வாழ்க்கையை அமைத்து வாழக்கூடியவர்களாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஹஸ்ஸானார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மதீனாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது அரவணைப்பில் இருந்தவர்கள், அரவணைப்பில் இருந்து வாழ்ந்தவர்கள். அவர்களை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு வழங்கப்பட்டால் அதில் ஒரு பகுதியை என்னிடம் தந்து இதை போய் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களின் தோழியிடம் கொடுத்து விட்டு வா என்பார்கள். தோழியிடம் கொடுத்து விட்டு வா என்பார்கள். ஏனென்று சொன்னால் என் துணைவி ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை நேசித்தவராக அவர் இருந்தார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி அனுப்புவார்களாம். அன்புக்கினியவர்களே, தனது மனைவி யாரை பிரியம் கொண்டிருந்தார்களோ, யாரை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்களோ, நேசித்து வந்தார்களோ அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனது முன் வாழ்க்கையில் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அவர்களது தோழியாக இருந்தவர்கள், எனவே அவர்களை இப்பொழுது நான் கண்ணியப்படுத்துகின்றேன் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ணியப்படுத்தியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல அன்புக்குனியவர்களே, அபு துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த அபு துஃபைலை முதலில் நாம் யார் என்பதாக பார்த்து தெரிந்து கொள்வது அவசியம். அன்புக்குனியவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரி 10 போது ஒரு அறிவிப்பு செய்தார்கள். இன்னும் 100 வருடம், இன்னும் 100 வருடம்தான். அந்த 100 வருடத்துக்குள் நம்ம யாரும் இருக்க மாட்டோம், நம்ம யாரும் இருக்க மாட்டோம். 100 வருடத்திற்குள் எல்லோரும் நாம் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விடுவோம் என்பதாக சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே சொல்கின்றார்கள். சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே இந்த செய்தியை சொல்கின்றார்கள். அன்புக்குனியவர்களை, பெருமானார் சொல்லி சரியா 110 வருடம், ஹிஜ்ரி 110வது வருடம் துஃபைல் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி மரணத்தை அடைகின்றார்கள். இந்த சஹாபி இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். அன்புக்குனியவர்களை, இறுதி சஹாபி இவர்கள்தான் என்பதாக சொல்லப்படுகிறது. சஹாபா பெருமக்களிலேயே இறுதியாக இந்த உலகத்தை விட்டு மறைந்தவர்கள் துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்பதாக குறிப்பு நமக்கு சொல்கின்றது. ஆக இப்படிப்பட்ட அந்த சஹாபி அறிவிப்பு செய்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நான் இருந்த பொழுது நான் இறைச்சியை பங்கிட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி அந்த இடத்திற்கு வந்தார்கள். வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி அந்த இடத்திற்கு வந்தார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்திருந்தவர்கள் எழுந்து அவர்களை வரவேற்று தங்களின் மேலாடையை, தங்களின் மேலிருந்த அந்த ஆடையை எடுத்து விரிப்பாக விரித்தார்கள். விரித்து அவர்களை அமர செய்தார்கள். இதை நான் வியப்போடு பார்த்தேன். பார்த்து விட்டு நான் கேட்டேன், இவர்கள் யார்? ஏன் இவ்வாறு நடந்து கொள்கின்றீர்கள்? அவர்களுக்கு இவ்வளவு கண்ணியம் செய்கின்றீர்களே, இவர்கள் யார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் கேட்டேன். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இவர் ஹலிமா சஅதியா, ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இவர்கள் எனது வளர்ப்பு தாயாக இருக்கின்றார்கள். எனது வளர்ப்பு தாய் எந்த அளவுக்கு என்று சொன்னால், 6 மாத குழந்தையாக நான் இருந்த பொழுது அவர்களிடத்தில் பால் குடிக்க சென்றேன். 2 வயது பூர்த்தியாகும் வரை அவர்களிடம் நான் பால் குடித்தேன். அவர்கள் என்னை வளர்த்து வந்தார்கள். 50 மாதம் என்னை வளர்த்து வந்தார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த செய்தியை அங்கு சொல்லி அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களை, நமது முன் வாழ்க்கையை நினைத்து பார்த்து அதற்கு நன்றி கடன் உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த செயலின் மூலமாக நமக்கு உணர்த்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். பால் கொடுத்து வளர்த்த அந்த தாய்க்கு இந்த அளவுக்கு அவர்கள் பணிவிடை செய்து கண்ணியம் செய்கின்றார்கள் என்று சொன்னால், பெற்றெடுத்த அந்த தாயிடத்தில் நாம் எந்த அளவுக்கு கண்ணியத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்ப்பதற்கு இந்த இடத்தில் கடமைப்பட்டுள்ளோம். அன்புக்கினியவர்களை, இன்னும் சொல்லப்படுகின்றது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது மகனார் மக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்கின்றார்கள். செல்லக்கூடிய வழியிலே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் செல்லக்கூடிய வழியிலே ஒரு கிராமவாசி வழிமறிக்கின்றார். ஒரு கிராமவாசி வழிமறிக்கின்றார். வழிமறித்து எனக்கு கொஞ்சம் வாகனத்தில் இடம் கொடுங்கள் என்பதாக கேட்கின்றார். அன்புக்கினியவர்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அவரை ஏற்றுக்கொள்கின்றார்கள். வாகனத்தில் ஏற்றி அமர வைக்கின்றார்கள். அவர்களை கண்ணியத்தோடு நடத்துகின்றார்கள். தான் அணிந்திருந்த அந்த தலப்பாகையை கழற்றி அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார்கள். அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார்கள். இப்படியெல்லாம் அந்த கிராமவாசியை கண்ணியப்படுத்துகின்றார்கள். அவருக்கு வேண்டியவர்களை கொடுத்து உதவக்கூடியவர்களாக இருந்து வருகின்றார்கள். அவர்களோடு வரக்கூடிய சகாக்கள் கேட்டார்கள், இப்னு உமர் அவர்களே, இந்த அளவுக்கு அவரை கண்ணியப்படுத்த வேண்டுமா? நீங்கள் ஏதேனும் கொடுத்தால் அதை வாங்கிக் கொள்வாரே, இவ்வளவு கொடுக்கின்றீர்கள் அதிகமாக என்பதாக கேட்ட பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், இவர் யார் தெரியுமா? இவரும் எனது தந்தையும் உற்ற நண்பர்களாக இருந்தார்கள். இவரும் எனது தந்தையும் உற்ற நண்பர்களாக இருந்தார்கள். எனது தந்தை யாரை பிரியம் கொண்டிருந்தாரோ, யாரின் மீது முஹப்பத்து வைத்திருந்தாரோ, யாரை நேசித்தாரோ அப்படிப்பட்ட மனிதனுடைய பிள்ளைதான் இவர். இவரை இப்பொழுது கண்ணியப்படுத்துவது என் மீது கடமை என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டி இன்னொன்றையும் சொன்னார்கள், எனது தந்தை யாரை நேசித்தாரோ அவரை கண்ணியப்படுத்துவது, அவர்களுக்கு உதவுவது அன்புக்கினியவர்களை செயல்களிலேயே சிறந்த செயலாக இருக்கின்றது என்பதாக எனது தந்தை சொல்லிவிட்டு சென்றார் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்கினியவர்களே, முன் வாழ்க்கையை நாம் நினைத்து பார்த்து நமது முன் வாழ்க்கை எப்படி இருந்தது, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம், யார் நமக்கு உதவினார்கள், எப்படிப்பட்ட உதவிகளை எல்லாம் நாம் பெற்றோம், எனவே அவர்களுக்கு இப்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா பெருமக்களும் அழகான முறையில் நமக்கு சொல்லி காட்டி சென்றிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த நல்லோர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து நாமும் நமது முன் வாழ்க்கை எப்படி இருந்தது, நமக்கு யாரெல்லாம் உதவினார்களோ அவர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றதோ அப்படி நடந்து கொள்வதற்குண்டான ஒரு தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.